நண்பர்களே, இன்றைக்கி மத்தியானம் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தான். முட்டையோடு அப்படியே லெக் பீஸோடு இருக்கு நண்பர்களே. அப்படியே பார்க்க தரமாக இருக்கு நண்பர்களே. பாருங்க, அட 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 அட. நண்பர்களே, மறுபடியும் நண்பர்களை சொல்லிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தான் நண்பர்களே. பிரியாணி தயா பிரியாணி தயா பிரியாணி. என் பொண்டாட்டி சமையல் உண்மையிலேங்க. அவள் தான் இப்போ கேமரா எடுக்கிறான். சிரிக்காம எடுக்கிற கேமரா. தங்க வளையல் செஞ்சு போலான்னு நினைக்கிறேன். கையில் பத்து பைசா இல்லை நண்பர்களே, சத்தியமாக இல்லை. நல்ல பீஸ் நண்பர்கள் இருந்தார். ஏண்டி தால்ச்சாவெல்லாம் செய்யலை, வெங்காயம் இல்லை. செம்ம பீஸ் நண்பர்களே. கருவு வேணாம், கொலஸ்ட்ராவாக இருக்கு. பொது பொதுன்னு இருக்குடி பிரியாணி. எப்படியும் செஞ்ச முத்துப்படி இங்கே வரையா கொண்டாடு. அந்த பிள்ளைய பாரு, நகனுக்கு தெரியுது போய். ஐயோ, சாப்பிடும் போல இளவு குசு வந்து தொலையுது. சும்மா இருக்க, சும்மா இருக்கியா? அப்புறம் கம்மாண்ட அப்புறம் ஐரா கேடியா. சாப்பிடும் போல குசு வந்துடுது நண்பர்களே. சத்தியமாக அந்த குசு எனக்கு சம்மதம் இல்லை.
ஐயோ கர்மமே, நான் இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை நண்பர்களே. அப்பா ஷி சிரிக்குது என் பிள்ளைய, சிரிக்கிறான். மொச்சப்பயிர் குழம்பு தின்னு நேற்று. ஐயோ வீட்டில் கட்டுவாங்க, இனிமேல் வேடிக்கை இருக்கு. அவ்வளோ வரமாட்டேன், நம்ம வரமாட்டேன் நம்ம இதை வந்து நோக்கி இன்னும் இது நொறுக்கி போடுறேன். ஆஹா ஓகே நம்மள இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். கடிக்க முடியாத கடிச்சு என் பல்ல ஆடுது நண்பர்களே, வெளியே சொல்ல முடியாது நண்பர்களே. ஐயோ ரொம்ப வலிக்கு நண்பர்களே. வேறு என்ன சொல்கிறது, ஒன்றும் இல்லை. பைக்கில் உங்களை ஹெல்மெட்டு போட்டு போங்க, அவ்வளோதான் நான் சொல்லி ஒரே ஒரு அட்வைஸு. மெதுவாக வண்டிகளை ஓட்டுங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது மதுரை மீச பெண்மதி மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயோ கிரிக்கு இவங்க வேற கத்துறாங்களே.